மகா இருக்கா பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான ஆளாக இருக்கா. அவ என்னன்னே தெரில. சாப்பாடில் வேற ஒன்றும் வேண்டாம். இப்போ நான் வந்து இந்த கோதம்பு ரொட்டி போடுவோம். கோதம்பு ரொட்டியில் வெறும் வெங்காயத்தை வச்சு அந்த ரொட்டியை வச்சு தும்பா பார்த்துருங்க. இதை வந்து நான் யார் திங்கிற பார்த்தா நம்ம வடக்க வந்து நம்ம கிந்திக்காரங்க திம்பாங்க பார்த்துருங்க. அவங்கள மாதிரியே சாப்பிட்றா. இப்போ இட்லிக்கு வந்து ஒரு இது பண்ணியிருக்கா, சைடிஷ் பண்ணியிருக்கா. என்னதுமா?
வெங்காயம்.
வெங்காயம், வேற?
வத்தப்பொடி, உப்பு, எண்ணெய்.
எண்ணெய். வெங்காயம், மத்தபடி, உப்பு, எண்ணெய், இதை மிக்ஸ் பண்ணி அதை சேர்த்து வச்சு சாப்பிட்றா பார்த்துருங்க. வித்தியாசமாக சாப்பிட்றா. இது எனக்கு அங்குள்ள மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நம்ம சட்னி கிட்னி ஊற்றி சாப்பிடுவோம். என்ன இதே மாதிரி என் இன்னொரு மவா இருக்கா பார்த்துருங்க. என் சின்ன மகா, என் அருமை குட்டி, அவளும் ஒன்று ஆரம்பிக்கா. இப்போ அது என்னென்னு அதையும் காமிக்க பாருங்க. அப்போ இது என்ன பண்ணிருக்குன்னா இதுவும் வித்தியாசமாக பண்ணியிருக்கு. என் ரெண்டு மவளும் என்னன்னு தெரியல எனக்கு வந்து. என்னன்னு தெரியல. எங்கள் ஆந்திரா சைடு, இந்த பாம்பே சைடில் பிறக்க வேண்டியவ இங்கே பிறந்துட்டா. நீ என்னமா பண்ணியிருக்கா?
ஆமாங்க.
இருக்காமி வெங்காயம். அவ கடையில் வெங்காயம், வத்தப்பொடி, வேற?
வத்தப்பொடி, உப்பு, எண்ணெய்.
எண்ணெய். இது இவ கொஞ்சம் பருவட்டா செஞ்சிருக்கா. இவ்வளோ அப்படிதான் திங்கா. நான் என் ரெண்டு பிள்ளைகளையும் நான் பெத்ததுக்கு.
நான் தான் சொன்னேன் அவளுக்கு.
நீ தான் சொன்னியா? அப்ப நீ இது இந்த மெயின்டெனன்ஸ் காரணம் நீ தானே அப்போ?
ஆமா.
இப்போ அதனால வந்து இவங்க சமையல்லாம் வித்தியாசமா இருக்கும். என்னன்னு பார்ப்போம் வாங்க.
அம்மா கேக்குமா யார் ஃபர்ஸ்ட் பண்ணான்ட்டு? உனக்கு முன்னாடி நிறைய வாட்டி நான் இதுக்கு தோசைக்கு நான் இதை வச்சு தான் சாப்பிடுவேன்.
அவ சொல்லி தான் நீ திங்கியா?
இல்ல.
ஆ?
நான் அவளுக்கு முன்னாடியே இல்ல, நான் அவளுக்கு முன்னாடி தோசை கூட வச்சு சாப்பிடுவேன்.
என்னப்பா இது? அப்போ தங்கச்சி சொல்லி தான் இங்க அவ தான் அப்போ எக்ஸ்பீரியன்ஸா சமையல்ல. பார்த்தீங்களா? இந்த மாதிரி சாப்பிட்டு யாரும் பார்க்காதீங்க. ஆனால் வயித்தால போனால் நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஆமாம், இதை பார்த்துருவோம் வாங்க. எட்டா நல்லா இருக்கா? இம்மா என் முத்து சமையல்லாம் வரும் பாருங்க. அவ கையால் கறி குழம்பு வச்சு தின்னா நீ எப்படி இருக்கும் தெரியுமா?
வாந்தி வரும்.
ஆ?
வாந்தி.
நான் பெத்த செல்வம், நான் பெத்ததுல என் ரெண்டு செல்வமும் என் தங்கத்தை வந்து உரசி பார்க்கணும். இதை உரசியே பார்க்க வேண்டாம்.
பித்தால அப்படி தெரிஞ்சு.
ஆ, என் தங்க பார்த்தாலே தெரியும். என் பொன் தங்கங்களா, பொன் தங்கங்களா, பொட்டை பிள்ளைய பெத்ததுக்கு எந்த தாப்பனுக்கும் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். பொட்டை பிள்ளை வர்றது சும்மா சாதாரணம் கிடையாது, நினச்சிக்கிடுங்க. என்ன அடுத்தது?
ஆமா.
பொட்டை பிள்ளை வந்து வந்தாச்சாலே நம்ம தாப்பனுக்கு ஆயுசு கூடிரும். நம்மளுக்கு தாப்பனுக்கு ஒன்றுன்னா பொட்டை பிள்ளை விடாது. ம் ஆ ஆ ஐயா, நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேமே, நீங்கள் இதை பற்றி எந்த விளக்கமும் சொல்லி இருக்க ஆம்பளை பையா ஐயா? ஆ.
நீ பேசுறீங்க, பேசல.
ஆ ம். இதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் சொல்ல போறீங்க?
என்னது?
இல்லை, நாங்கள் பொட்டை பிள்ளை தான் தாப்புன்னு ஆயுஸ் கூடுன்னு சொல்கிறோம். நீங்கள் அதை பத்தி என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் பிறந்தனா 110 வரையும் வாழலாமா?
நீ பிறந்தவா?
ஆமாம்.
வாரப்ப வாமிட்டு வருது.